Hi friends, welcome to our channel. Night வந்து புரோட்டா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது வந்து மீந்து போயிடுச்சு. ஒரு 10 புரோட்டா தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நைட் டைம்ன்றனால ஆளுக்கு ஒன்று தான் சாப்பிட்டு ஒரு 4 புரோட்டா மீந்து போயிடுச்சு. அதை அப்படியே இலையோட சுருட்டி டிஃபன் பாக்ஸில் போட்டு மூடி வச்சுட்டேன். காலையில் எழுந்திரிச்சு சூடு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கமாக தோசைக்கல்லில் தான் சூடு பண்ணுவேன். அது அவ்வளோவா பெருசாக நல்லா இருக்காது. இப்போ வந்து இந்த மாதிரி தான் நான் சூடு பண்ணுறேன். அதை சரி அதை ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்ருக்கேன். வழக்கம் போல் இட்லி குண்டால தண்ணி வச்சு நம்ம இட்லி தட்டில் வந்து நம்ம மீந்து போன புரோட்டாலாம் அடுக்கி வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் மூடி வைங்க. ஒரே ஒரு ஆவி வந்ததுக்கப்புறம் எடுத்துருங்க. ரொம்ப நேரம் வெந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா லப்பர் மாதிரி ஆயிரும். அதனால் ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் மூடி வச்சுட்டு நல்லா ஒரு ஆவி வந்ததுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நம்ம வாங்கிட்டு வந்தப்போ எப்படி இருந்துச்சோ அப்படியே இருக்கும். உங்களுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரில, தட்டில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். நல்லாவே சாஃப்டாக இருந்து சாப்பிட்றதுக்கு நல்லாவே புது புரோட்டா மாதிரியே இருக்கும். ஸோ மீந்து போனால் புரோட்டாவை வந்து காஞ்சி போனதுக்கப்புறம் தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி சூடு பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். புரோட்டா சாப்பிட்றது கெடுதல் தான். ஆனால் எப்போயாச்சும் ஒரு டைம் நம்ம புரோட்டா சாப்பிடாம இருக்க முடியாது இல்லையா? புரோட்டா பிரியர்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதுக்காக தான். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.